வேற ஒன்றும் நான் கேட்க போறது, அவர் வந்து என்னோட வார்டை பார்த்தாருன்னா தெரியுமில்லங்க அவருக்குமே. அண்ணா, நான் அவர் வரட்டுங்க, அவர்கிட்ட பேசிட்டு யாரும் என்கிட்ட பேச மாட்டாங்க. நீங்க வர போறீங்களா நாளைக்கு? பஞ்சாயத்து போர்டுக்கு நீங்க வர போறீங்களா? இல்ல இல்லைங்க. நீங்க எப்போ சார் வரது? வந்து குழந்தை ரோட்ல பாத்ரூம் போக முடியுமா? பிள்ளைங்க சொல்லுங்க. நீங்க வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு, ரோட்ல பிள்ளைங்க பாத்ரூம் போயிட்டு இருக்காங்க, நம்ம பிள்ளையா இருந்தா விடுவோமான்னு கேட்கறேன் நான். சாந்திங்க, நான் ஆனைமலை பேரூராட்சியில் ஏழாவது வார்டு கவுன்சிலராக இருக்கிறேங்க. நான் இப்போ ஜெயிச்சு வந்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆச்சு. ஆனைமலையிலேயே அதிக ஓட்டு எழுநூறு ஓட்டு நான் தான் வாங்கியிருக்கிறேன். வாங்கி இப்போ கிட்டத்தட்ட எனக்கு இந்த நாலு வருஷத்தில் வேலை பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சம், அதிகபட்சம் ஆறு லட்சத்துக்குள்ள தான் வேலை வந்திருக்குது. மற்ற வார்டுக்கு வந்து நாற்பது லட்சம், எழுபது லட்சம், எண்பது லட்சம் போடுறாங்கல்ல, ஏன் எங்கள் வார்டுக்கு போடுறது இல்லை? குப்பை டிப்போ எங்கள் வார்டு இருக்குது, அதை க்ளீன் பண்ணி தர சொன்னால் அதுக்கு உண்டான எந்த முயற்சியும் பண்ணுறது இல்லை. யாராச்சும் வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அமைதியாக இருங்க, ரெண்டு நாளைக்கு போருங்க, பார்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வார்டு பக்கமே திரும்பி பார்க்க மாட்டாங்க. பள்ளிக்கூடத்துக்கு பாத்ரூம் இல்லைங்கன்னா குழந்தைங்க ரோட்டில் போகிறாங்க, எல்லாம் பெரிய பிள்ளைங்க, நாலு வருஷம் ஆச்சு பாத்ரூம் கட்டி தர சொல்லி. அவங்க உங்களை இருந்து விட்டுருவாங்களா? ரோட்ல ரோட்ல தான் பாத்ரூம் போயிருக்காங்க. வேணா இப்போ வேணாலும் வாங்க, பாத்ரூம் இருக்குதுன்னு பார்க்கலாம். எத்தனை தடவை கேட்க முடியும்? ஒரு தடவை என்னோட வீட்டுக்கு நான் பாத்ரூம் கட்டி தர சொல்லி கேட்கறேன், ஸ்கூலுக்கு பாத்ரூம் கட்டி தர முடியாதுங்களா? அந்த குப்பை டிப்போ சுத்தம் பண்ண முடியாதா உங்களால?
அதனால என்ன பண்ணியிருக்கீங்கம்மா?
வரட்டுங்க, நான் வந்து எங்களுக்கு உண்டான கோரிக்கை அவர் சொல்லி எம்பி அவர்கள் வரட்டும், வந்து என்னோட கோரிக்கை நிறைவேற்றட்டும், அதுக்கப்புறம் நான் எந்திரிச்சுக்கிறேங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.